Hello friends, school leave vitta இப்படி தான் வெட்டியாக சின்சான் பார்த்துட்ருப்பாங்க. ஈவினிங் மேலே தான் வந்து இந்த அசைன்மெண்ட் இதெல்லாம் முடிப்பாங்க. பாருங்கள், இவங்களை எப்படி வேலை வாங்குறேன்னு மட்டும் பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வெட்டியாக லீவில் சுற்றிட்டு இருக்கிற நம்ம குழந்தைகளுக்கு இப்படி ஒரு சேலஞ்ச் வீடியோ இவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பட்டாணி உரிக்கிற சேலஞ்ச் வீடியோ தான். குழம்புக்கு குழம்பு வச்ச மாதிரியாச்சு, இவங்களுக்கு வேலை கொடுத்த மாதிரியாச்சு. ஹாய் சொல்லுங்கள் எல்லாரும்.
ஹாய்.
ம் இங்கே பாருங்க, குட்டா பாய். ஏ குட்டா. அதுக்கப்புறமா ஏ இன்னைக்கு சேலஞ்சில் வின் பண்ணுறவங்களுக்கு என்ன தருவேன் ஐஸ் குட்டி அம்மா?
Fifty rupees.
Okay okay சரியா. யார் ஃபஸ்ட்டாக உரிக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
ஆ,
ம் யார் ஜெயிப்பா இன்னைக்கு
நான் தான் ஜெயிப்பேன்.
நான் தான்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ம்
இதுல வேற
எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க. இந்த மாதிரி நிறைய நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஆ எந்த மாதிரி வீடியோ வேணுமோ நீங்க கமெண்ட்ல சொல்லிருங்க.
ஐஸ் குட்டி? நீ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ யார் குளிச்சிட்டீங்க ஃபஸ்ட்டா?
நான் தான்.
குளிக்காதவங்க இந்த வீட்டில் யாரு?
வேண்டாம், ஸ்கூல் லீவ் விட்டாங்களம்மா, நேற்று தானே குளிச்சேன்.
ஓ, அதனால குளிக்கிறதுக்கு லீவ் ஐஸ் குட்டி?
நான் வந்து
ஐஸ் அனுசாவோட பவுலில் நிறையா இருக்கே ஐஸ் குட்டி.
இப்போ பாருங்க எவ்வளோ பெருசு.
சின்சான் வேற தன்னை போல ஓடிட்டு இருக்கான். ஏ இப்படி தான் வைக்கக்கூடாதுண்ணே, ஒவ்வொன்றா தானே இது பண்ண சொன்னேன்.
அம்மா, அவன் இப்படி தான் வெடிச்சுட்டான்.
இதெல்லாம் உரிச்சது.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க வீட்டில்?
வெட்டியா இருப்பாங்க.
இவங்க ஃப்ரெண்ட்ஸு டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, பாப்பாங்க வீட்டில் வேலை செய்கிறாங்க. ஃபிஃப்டி ருபீஸ்க்காக வி இதில் சேலஞ்சில் வின் பண்ணுறதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஐசு அனுசாவை எவ்வளோ பெரிய கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இல்லாட்டினா அந்த கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சின்சான் கஷ்டம். வெட்டிங்க. அசைன்மெண்ட்லாம் முடிச்சாச்சாமா?
ஆ, மூணு முடிச்சாச்சு. இன்னும் பேலன்ஸ் டூ இருக்கு.
ஐஸ் குட்டி நீ அசைன்மெண்ட் ஒன்று கூட முடிச்சிருக்க மாட்டேயே.
ஸ்டிக்கர் வாங்கியாச்சு, அதை ஒட்டா பாரு.
அதுக்கு சின்சான் போட்டு உட்காந்துட்டே வேலையை முடிச்சிருவியா? எஸ்ஸா? சரி, யார் வின் பண்ணான்னு பார்க்கலாமா? யார் வின் பண்ண?
அம்மா பார்த்துட்டு இருக்கோம் அப்படி வச்சுக்கிட்டு.
சரி, அணுக்குட்டி ஐஸ் குட்டி முடிச்சிட்டிங்களா?
ஆ,
யார் ஃபஸ்ட்டாக முடிச்சிங்க? யார் நிறையா முடிச்சிருக்கீங்க? உண்மையை சொன்னால் யாரும் கோச்சிக்கூடாது.
ஓகே,
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அக்கா கொஞ்சம் அதிகமாக நிறையா உரிச்சிருக்கா. நீ குழந்தையினால வந்து நீ குழந்தையினால கொஞ்சம் கம்மியாக உரிச்சிருக்கா, அவ்வளோதான்.
இப்போ இப்போ
ஓகேவா? இப்போ வின்னர் யார்?
அடிசாக்கா
அனுசாக்கா தான் வின்னர். எல்லாம் கிளாப் பண்ணிடுங்க. அக்கா ஃபிஃப்டி கொடுத்துர்லாமா?
ஆ கொடுத்துடலாம்.
Thank you.
ம் இதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
இதை வச்சு நான் வந்து பிக்கி பேங்க்ல சேர்த்து வச்சுக்குவேன்.
ஓகே, ஐஸ் குட்டிக்கு நான் நாளைக்கு வின் பண்ணோன்னா அம்மா தரேன்.
இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நாளைக்கு என்ன வீடியோ?
பாய்.
பாய்.
ம்.